ஜெய் குருதேவ். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவங்களோட அஷ்டவக்ர கீதாவுடைய விளக்க உரையில தகுதிகள் பற்றி பார்க்க போறோம். நேற்று அறிமுக உரையில என்ன பார்த்தோம்னா, ஜனகர் வந்து அஷ்ட அவருடைய சுதந்திரம் பற்றற்ற தன்மைக்கு சுதந்திர நிலையை அடைவதற்கு என்னென்னலாம் ஞான மார்க்கத்தை அடைவதற்கு என்ன வழி அப்படிங்கிறது கேள்விக்கு சரியான பதில் அஷ்டவக்ரருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அஷ்டவக்ரரை கூப்பிட்டு அவர் அரண்மனையில கூப்பிட்டு அவருக்கு கௌரவத்தோட அவரை நடத்தி அவரை உட்கார வச்சு அவருக்கு இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க. அப்போ வந்து மக்கள் மற்ற அரசவையில இருக்கவங்களாம் இவர் என்ன இவரா நம்ம அரசருக்கு அவருடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி அவரோட தோற்றத்தை பார்த்து மட்டுமே அவங்க பேசுறாங்க. ஸோ ஆனா உண்மையாவே ஞானத்தை பெறக்கூடிய ஜனகருக்கு இவரால் தான் நம்ம கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். அப்போ யார் யாரெல்லாம் ஆன்மீக பயணத்துல இருந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த அஷ்டவக்ர கீதையானது நல்ல ஒரு பலனை தரும். ஸோ இந்த அஷ்டவக்ர கீதையை கேட்கறதுக்கு படிக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் இருந்தா மட்டும்தான் அவங்களால இதை வந்து சரியா புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா ஒரு ட்ரெஸ் கொடுக்குறோம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபிட்டானா மட்டும்தான் அவங்களால போட்டுக்க முடியும். இப்போ பெரிய அளவா கொடுத்துட்டாலும் சரி, சின்ன அளவா கொடுத்தாலும் சரி, அவங்களால போட்டுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி உணவு கொடுக்குறோம், உணவு வந்து அவங்க உடம்புக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அவங்களால சாப்பிட முடியும். அது போல இந்த ஞான மார்க்கமும் ஏற்கனவே ஒரு ஆன்மீக பயணத்துல இருக்கிறவங்க, அறிவு ஒரு பொருத்தம் இருக்கிறவங்க, ஒரு மரியாதையோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டவக்ர கீதையானது படிக்கிறதுக்கே தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஒரு மருத்துவக் கல்லூரியில போறாங்க, அவங்களுக்கு வந்து சில பேசிக் பிளஸ் டூ வரைக்கும் அந்த நீட் வரைக்கும் படிச்சு முடிச்சாதான் அவங்களால மருத்துவத்துல நல்ல ஒரு தொடர்ச்சியை ஏற்படுத்த முடியும். அது போலதான் கொஞ்சமாவது ஆன்மீக அறிவு இருந்தா மட்டும்தான் இதை பயன்படுத்துவதற்கு, இதை கேட்பதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்றோம். சோ அதோட சேர்த்து இந்த பிரம்ம ஞானத்தை அடையிறதுக்கு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒழுக்கம் அப்படின்னா உடல் ஒழுக்கம். உடல் ஒழுக்கம்னா தூய்மையா இருக்கிறது, சரியான உணவுகளை சாப்பிடுறது, சரியான நேரத்துக்கு தூங்குறது. சோ இது மட்டும்தான் ஒழுக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையாவே உடலுடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடல் சொல்றதை கேட்கணும்.
ஒரு அஞ்சு ஆறு இட்லி சாப்பிட்றீங்க, இது வந்து உடலுக்கு வந்து இது போதும், இதுக்கு மேல சாப்பிடாத அப்படின்னு உடல் சொல்லுது அப்படிங்கும்போது அதோட நிறுத்திக்கிறது தான் உடல் சொல்றதை கேட்கும். ஆனா மனம் சொல்றத மனத்தினுடைய கற்பனையில நீங்க நினைச்சிட்டு ஒரு ருசியை பார்த்து இதை சாப்பிடலாம், ஒரு ரசகுல்லா இருக்கு, ஃபுல்லானதுக்கு அப்புறமும் இதை சாப்பிட்டா கொஞ்சம் மனசுக்கு வந்து ஆஹ் ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை சேர்த்து சாப்பிடும்போது தான் உங்களுக்கு உடல் கட்டுப்பாடு இல்லை, உடல் சொல்றதை நீங்க கேட்கல, மனசனுடைய கற்பனையில இருக்கும்போது அந்த உணவு கட்டு உடல் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ முதல் அவசியம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா உடல் கட்டுப்பாடு. உடல் கட்டுப்பாடு என்னன்னா ஒன்லி உடல் சொல்றதை மட்டும் கேட்காம இயற்கையோட ஒற்று வாழ்றது. அடுத்து என்னன்னா வார்த்தைகள்ல, ஆசனங்கள்ல சில சமணம் போட்டு உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னம்னா சம்மணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டு பழகுனாதான் உட்கார்ந்து எந்திரிக்க முடியும். ஸோ அது போல உடல் உடல் என்னென்னலாம் சொல்லுதோ அதனுடைய பாக்கு போக்கிலே இருக்கணுமே ஒழிஞ்சு மன மனதினுடைய கற்பனையில போக்குல இருக்கக்கூடாது. அது உடல் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு ரெண்டாவதா என்ன சொல்றேன்னா வார்த்தைகளை கட்டுப்பாடு. நீங்க நீங்க பேசுற சொல், நீங்க உதிக்கிற சொல்ற சொல் வந்து மற்றவங்களை எந்த விதத்திலையும் புண்படுத்தக்கூடாது. அது அன்பையும் ஆ மற்றவங்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும் கொடுக்கும் ஒழிஞ்சு மற்றவங்களுக்கு கோபத்தையும் வெறுப்பதையும் உண்டாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஏன்னா மற்றவங்க எல்லாத்துடைய மனதிலையுமே இறைவன் கூடிக்கொண்டிருக்கிறார். நீங்க தகாத வார்த்தைகளை, அம்பு போல வார்த்தைகளை பேசும்பொழுது அவங்க மனதில் காயத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது வார்த்தையில கட்டுப்பாடு. உங்க மற்றதெல்லாம் நீங்க கண்ணு வந்து ஒரு வேலைதான் பார்க்க மட்டும் செய்யுது, காது கேட்க மட்டும் செய்யுது, மூக்கு நுகர மட்டும் செய்யுது. ஆனா வாய் நாக்கு இருக்கு பாருங்க, அது ரெண்டு வேலையும் செய்யுது. ருசியையும் உடல் கட்டுப்பாடையும் கொடுக்குது, வார்த்தையினால ஏற்படக்கூடிய ஒழுக்க கட்டுப்பாடையும் கொடுக்குது. பேச்சுக்கு அதிகமான திறமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பேச்சுனால நல்ல ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆஹ் செல்வந்தராக கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சினுடைய திறமை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால வார்த்தைகள்ல கட்டுப்பாடு இரண்டாவதா. மூணாவது மனதை செம்மப்படுத்துவது. வாழ்க்கையில கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ணாதவங்க இந்த அஷ்டாவக்ர கீதையை கேட்பதற்கு படிப்பதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது மனசை வந்து வெளி உலக எண்ணங்களை விட்டு உங்களுடைய ஆள் மனதுக்குள்ள உங்களுக்குள்ளே இருந்து பழகக்கூடிய தியானம் பண்ணும்போது மட்டும்தான் இந்த அஷ்டாவக்ர கீதையை படிக்கிறதுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த இது இதுல வரக்கூடிய விஷயங்கள் வந்து தியானம் பண்ணாதவங்க, மனதை செம்மைப்படுத்தாதவங்க வந்து இந்த கருத்துக்களை உள்வாங்கும் போது அவங்க வேறு விதமா பொருள் புரிந்து தப்பான விஷயங்கள், தப்பான அர்த்தத்தை எடுத்துக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால மனதை செம்மைப்படுத்துபவர்களுக்கு தான் இந்த ஞானம், அறிவு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால இந்த மூணும் அவசியம். உடல் கட்டுப்பாடு, வார்த்தைகள் கட்டுப்பாடு, மனதை செம்மைப்படுத்துறது, இந்த மூணும் இருந்து இருக்கிறது தான் நம்ம இந்த அஷ்டாவக்ர கீதையை படிப்பதற்கான தகுதி அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அதான் குரு அப்ப ஜனகர் என்ன சொல்றாரு, இந்த மூணு ஜனகருக்கு வந்து இந்த மூணு விஷயங்களும் இருக்கு. அதுல அவர் வந்து என்ன, செல்வ செழிப்போடு ஒரு நாட்டினுடைய அரசனா இருக்கும்போது கூட அவருக்கு இந்த ஒரு பற்றற்ற நிலை பற்றி, சுதந்திரத்தன்மையை பற்றி, வைராகியத்தை பற்றி அவருக்கு ஏட்டு அறிவு ஞானம் இருக்கு. அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துறது, நடைமுறைப்படுத்துறதுக்கான அறிவு இல்லாம இருக்காரு. சோ அந்த அறிவை தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் அஷ்டவக்கிரர்கிட்ட இந்த ஞானத்தை கேட்டுக்கொள்கிறார். நம்ம எப்படி இருக்கோம்னா, நல்லவற்றையும் சிக்கிக் கொள்கிறோம், கெட்டவற்றையும் சேர்க்கிறோம். இது வேணும்னு நமக்கு ஆசையா இருக்கு, இது ஏண்டா இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுலயும் நம்ம பற்று உள்ளவர்களா இருக்கோம். இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. முல்லா நஸ்ருதீன் வந்து இறக்க போற தருவாயில இருக்கும்போது ஒரு மத குரு கிட்ட வர்றார். முல்லா நஸ்ருதீன், நீ வந்து செய்த பாவங்களுக்காக இப்ப கடைசி நேரத்துல மன்னிப்பு கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பேசாம இருங்க, நான் அதுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இறக்க போறது பின்னாடி ஆஹ் சொர்க்கமோ நரகமோ வரப்போகுது. ஆனா இவ்வளவு நாள் வரைக்கும் நான் செய்யாத தப்புக்காக ஏன்டா நம்ம அந்த தப்பெல்லாம் செய்யலையேன்னு சொல்லி நான் இப்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ செஞ்ச செஞ்ச விஷயங்களுக்காகவும் நாம் வருத்தப்படுறோம், செய்யாத விஷயங்களுக்காகவும் நம்ம வருத்தப்படுறோம். சோ அப்படி இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஜனகர் என்ன பண்றாரு, அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு. நமக்கு சில பொறுப்புகள் இருந்தாவே நம்மளால என்ன பண்ண முடியாது, அதுக்கு அந்த பொறுப்புகளுக்காக நம்ம ஓடிட்டு இருப்போம். ஆனா ஜனகர் வந்து நிறைய அரசவையில நிறைய வசதி வாய்ப்புகளோட இருந்தாலும் ஒரு சுதந்திரத்தன்மை, ஒரு பற்றற்ற நிலைக்கு எப்படி அடையிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மிகவும் ஆர்வமாயிருக்கிறார், கேள்வி கேட்கிறார். சோ இதுல இருந்து ஞானிகளுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கேட்காம எந்த பதிலையும் சொல்லக்கூடாது. ஏன்னா உண்மையாவே கேட்கிறவங்க தான், கேட்கிறவங்களுடைய காதுகள் தான் திறந்திருக்கும். சும்மா அதிகாரத்தோட கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா அவங்க பதிலை எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க காதுகள் அடைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பெல்லாம் என்னுடைய தகுதிகள் என்னன்னா, இந்த உண உடல் கட்டுப்பாடு, வார்த்தைகளை கட்டுப்பாடு, மனதை செம்மைப்படுத்தோடு மட்டுமில்லாமல் ஒரு பதில் வேணுங்கிற நோக்கத்தோட கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு இந்த அஷ்ட இந்த அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஆன்மீக பயணத்தை தொடர்றவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். அதுதான், அதுக்காக தான் ஜனகர் என்ன பண்றார், அஷ்டவக்ரரை ஆ பிரபுவே அப்படின்னு அழைச்சி அவரை உட்கார வச்சு அவர் வேணுங்கிற பணிவிடைகளாம் செலுத்தி அவருடைய கேள்விகள் நியாயமானதாகவும் பதிலை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்துடன் இருக்கிறதுனால இந்த மிகப்பெரிய ஞானம் வந்து அஷ்டவக்ரனால் ஜனகருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட இந்த ஞானம் ஆஹ் நம்மளும் இப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலா இருக்கும். அடுத்த வகுப்பிலிருந்து இதுக்கான விளக்க உரைகளை ஒன்றொன்றாக பார்க்கலாம். Thank you. Jai Gurudev. நன்றி, வணக்கம்.